அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இந்த காணொலியில் எதை பற்றி தொடராக பார்த்து கொண்டிருக்கிறோம்னு சொன்னால், இந்தியன் ஆர்மியின் அந்த ஆக்கிரமிப்பு, இந்தியன் ஆர்மியின் வருகை, அதுக்கு பின் நடந்த சம்பவங்கள், அது சம்பந்தமாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இதுக்கு முதல் காணொலியில் அந்த இந்தியன் ஆர்மி வந்து எங்களை ஊருக்கு வந்த அந்த முதல் நாள் அந்த அனுபவத்தை உங்களோட பகிர்ந்து கொண்டேன். இந்த காணொலியில் வந்து அந்த இந்திய இராணுவத்துடனான யுத்தம் ஆரம்பிக்கப்பட்ட நாள், அந்த ஆரம்பிக்கப்பட்ட நாளில் எனக்கு தெரிஞ்ச அனுபவங்களை தான் நான் இதில் வந்து பகிர்ந்து கொள்ள போகிறேன். இந்த இந்தியன் ஆர்மியின் வருகைக்கும் இந்த யுத்தம் ஆரம்பித்த அந்த காலப்பகுதிக்குள்ளே நிறைய சம்பவங்கள் நடந்திருக்குது. அது பிற்பட்ட நாளில் நான் அந்த வரலாறுகளை தெரிஞ்சு கொண்டேன். குறிப்பாக சொல்லப்போனால் இந்திய இராணுவத்துடன் இந்திய அரசாங்கத்துடன் நடைபெற்ற பேச்சுவார்த்தைகள், தியாகி திலீபண்ணா என்ற உயிர் தியாகம், 12 பேர்களின் உயிர் தியாகம், இப்படி நிறைய வரலாறுகள் அல்ல நிறைய சம்பவங்களை வந்து நான் பிற்பட்ட காலத்தில் அறிஞ்சு கொண்டேன். ஆனால் நான் இந்த காணொலியில் நான் சொல்ல போகிற விஷயம் வந்து அந்த எனக்கு தெரிஞ்சு அந்த யுத்தம் ஆரம்பிக்கப்பட்ட நாள், அதில் எனக்கு தெரிஞ்ச நான் நேரடியாக பார்த்த அந்த அனுபவத்தை தான் நான் வந்து உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். நான் நினைக்கிறேன் எனக்கு அந்த நாட்கள் திகதிகள் எல்லாமே ஞாபகம் இல்லை. ஒரு மாலை பொழுது அல்ல ஒரு பொழுதுபட்ட டைம், அப்போ நாங்கள் திடீரென்று சொல்லி எங்களை வீட்டை இருந்து நாங்கள் அம்மா எல்லாம் வலிக்கிட்டு நாங்கள் வேறு இடத்துக்கு போய் கொண்டிருக்கிறோம். இப்போ வேறு இடம்னு சொல்லிக்குள்ளே நாங்கள் எங்களை ஊர் கட்டக்காடு, கட்டக்காட்டில் இருந்து நீங்கள் இஞ்சால கடற்கரை சைட்டால் கிழக்கு பக்கமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் சுண்டிக்குளம், சுண்டிக்குளத்துக்கு இடப்பட்ட அந்த இடைவெளியில் நிறைய கிராமங்கள் இருக்குது. அது வந்து இப்படி வரிசையாக சொல்லப்போனால் கட்டக்காட்டுக்கு அடுத்தது அந்த சொல்லும்படியான கிராமங்கள்னு சொல்லப்போனால் கட்டக்காட்டுக்கு அடுத்தது தொடுவா வாய்க்கால், பூனத்தொடுவாய், எல்லக்கால், கொக்கு தொடுவாய், கல்பாடு, சுண்டிக்குளம். அது இந்த இடைகளுக்குள்ளே வந்து இந்த ஊர்கள்ட்ட பேரை அன்றைக்கு சொல்கிறத விட அங்கே பெரும்பாலான கரவலை வாடிகள் தான் இருந்தது. அப்போ அந்த கரவலை வாடிக்குரிய சம்மாட்டின்ற பேரைத்தான் சொல்லி வந்து அந்த இடங்களை அடையாளப்படுத்திவிடும். அப்போ நாங்கள் வலிக்கிட்டு ஒரு ஒரு பொழுதுபட்ட டைம் வலிக்கிட்டு நாங்கள் எங்கே போகிறோம்னு சொன்னால் மூன்று தென்னம்பிள்ளை என்ற ஒரு இடத்துக்கு போகிறோம் நாங்கள். எங்களுக்கு இப்போ மூன்று தென்னம்பிள்ளை என்று சொன்ன இடம் அந்த பேர் மருகி மருகி போகுது. அது பிற்பட்ட காலத்தில் வந்து அந்த இடத்த வெள்ளை வீடுன்னு சொல்கிறது. அது வந்து ஒரு பப்பா சம்மாட்டி என்ற ஒருவர்கிட்ட கரவலவாடி, அங்கே தான் எங்கள் அண்ணாவெல்லாம் இருந்தது. அது யாரும் இல்லை, எங்களை பெரியப்பா தான். அப்போ நாங்கள் அப்போ அங்கே போவோம்னு சொல்லி அண்ணா எல்லாம் அங்கே இருந்தபடியாக நான் அம்மா எல்லாருமே அண்ணாவே அக்காக்கெல்லாம் வலிக்கிட்டு அங்கே போயிட்டு இரவு அங்கேயே தங்கிட்டோம். அப்போ என்ன சம்பவம் ஏது சம்பவம் என்று எனக்கு தெரியாது. என்னன்னு சொன்னால் நாங்கள் அப்போ எல்லாம் சின்ன பிள்ளைகள், விளையாட்டு பிள்ளைகள். அங்கே இருக்கக்குள்ளே வந்து ஒரு சாமம், ஒரு விடியப்புறம் வெடிச்சத்தங்கள் கேட்குது. வெடிச்சத்தம் என்றால் அப்படி சத்தம். அப்போ நாங்கள் அங்கே இருந்து அந்த கடற்கரையால் எல்லோரும் நிறைய பேருக்கு தெரியும். அப்போ அதால் வந்து ரோட்டு வழியும் இல்லை, கடற்கரை ஃபுல்லாக மணல் தான். அவ நடையில் திரும்ப அங்கே இருந்து அந்த விடியப்புறம் சுண்டிக்குளம் பக்கமாக போய் கொண்டிருக்கிறோம். போய் நாங்கள் போய் கொண்டிருக்க இஞ்சால வெடிச்சத்தங்கள் கேட்டு கொண்டிருக்குது. நாங்கள் போய் அங்கே போய் இருந்த இடம் எதுன்னு சொன்னால் இது பப்பாவாடி. ஒரு 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் தள்ளி போனால் பாப்பாவாடி. அப்போ பாப்பாவாடி என்ற அந்த கடற்கரையெல்லாம் அந்த வாடியடியெல்லாம் போய் நாங்கள் மட்டும் இல்லை, எங்களை ஊரில் இருந்த கன குடும்பங்கள் போய் அதில் இருக்கிறோம். வெடிச்சத்தங்கள் எல்லாம் இல்லாமல் போயிட்டுது. அப்போ வெடிச்சத்தங்கள் எல்லாம் இல்லாமல் போயிட்டு என்று சொன்ன பிறகு நாங்கள் காலமாக திரும்பி நடந்து வந்து திரும்ப இந்த பப்பாவாடியில் இருக்கிறோம். எங்களை வீட்டை போகல அங்கே இருந்து நாங்கள். அப்போக்குள்ளான் அவை அங்கே கதைச்சி கொள்ளினம் சண்டை துவங்கிட்டு இந்தியன் ஆர்மியோட பொடியலுக்கும் இந்தியன் ஆர்மிக்கும் சண்டை துவங்கிட்டுது. எல்லா இடமும் சண்டை நடக்குது என்று சொல்லி அப்போ அந்த பெரியாக்கள் கதைச்சி கொள்ளினம். நாங்கள் கடற்கரையில் எங்களை பாட்டில் நாங்கள் விளையாடி கொண்டு இருக்கிறோம். அப்போ எங்களுக்கு அதான் சொல்கிறேன், நாங்கள் சின்னாக்கள், எங்களுக்கு அதை பற்றின எந்த யோசனையும் இல்லை. நாங்கள் எங்களை பாட்டில் விளையாடி கொண்டு இருந்துட்டு அங்கேயே அண்ணாவே எல்லாரும் அங்கே இருந்தபடியால் ஒரு குறிப்பிட்ட ஒரு நாட்கள் அங்கே இருந்துட்டு திரும்பவும் நாங்கள் எங்களை சொந்த வீட்டுக்கு வந்துட்டோம். வந்துட்டு வழமையாக நாங்கள் பள்ளிக்கூடம் போகிறது இது எல்லாம் நடக்குது. இதுக்கு அங்கே நாங்கள் அந்த வீட்டில் இருக்கைக்குள்ளே பிற்பட்ட காலத்தில் தொடர்ந்து எவ்வளோ சம்பவங்கள், இந்திய இராணுவம் செய்த அநியாயங்கள், நான் கண்ணால் பார்த்த அநியாயங்கள். இப்போ நான் வெளியிடங்களில் நடந்த சம்பவங்களை அறிஞ்சிருக்கிறேன் பிற்பட்ட காலத்தில், அந்த கால பகுதியில் பிற்பட்ட காலத்தில். அப்போ எங்களை ஊரில் நடந்த இந்திய இராணுவம் செய்த அந்த வெத்திரக்கீழ இருந்த இந்திய ஆர்மி வந்து எங்களை ஊரை சுற்றி செய்த அநியாயங்கள் நான் கண்ணால் பார்த்ததை விட நாங்கள் அடுத்தடுத்த காணொலியில் பார்த்துக்கொள்வோம். இனித்தான் நிறைய சம்பவங்கள் இருக்குது. இந்தியன் ஆர்மி எவ்வளவு அநியாயத்தை எங்களுக்கு செய்திருக்கிறான். சாமங்களில் வந்து எழுப்புறது, அடிக்கிறது, கோயிலில் கொண்டு இருத்துறது, சுடுறது, வெட்டுறதுன்னு சொல்லி நிறைய சம்பவங்களை அந்த சின்ன வயசில் நான் பார்த்துருக்கிறேன். அதில் நிறைய விஷயங்கள் எனக்கு ஞாபகம் இருக்குது. அப்போ இனி வார இந்த காணொலிகளை நீங்கள் தவிர்க்காமல் கட்டாயம் பார்த்துக்கொள்ளுங்க. இந்த வரலாறுகளை தெரிஞ்சு கொள்ளணும் என்று நினைக்கிறார்கள். இந்த காணொலியை வந்து கட்டாயம் தொடர்ந்து பாருங்கள். இதில் புள்ளிகள் இருக்கும், சரிகள் இருக்கும், உங்களுக்கு தெரிஞ்ச வரலாறுகளும் இருக்கும். இதுவரை நீங்கள் என்னோட பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் உங்களோடு சந்திக்கும் வரை நன்றி.